என் குழந்தையே, உன் அப்பாவை வணங்கி வெட்டி வேரை உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு தொட்டு விட்டாயா? உன்னுடைய வினைகள் அனைத்தையும் நான் தீர்க்கப் போகின்றேன். அதனால் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டால் தீராத நோயும் தீராத கடன் பிரச்சனையும் தீராத வினையும் அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் அப்பா கண்ணில் பட்டு வாக்குகளை சொல்ல போகின்றேன். இந்த வாக்கை யார் முழுமையாக கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் இரண்டு நாட்களில் அவர்கள் நினைத்த வேண்டுதலை உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. அதனால் என் தங்க பிள்ளையே, முழுவதுமாக கேள். காரணம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல மாற்றக்கூடிய விஷயங்களும் இந்த அப்பா உனக்காக சொல்ல போகின்றேன். என் பிள்ளையே, கண்களை மூடி இந்த பதிவை கவனமாக கேள். சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். கேட்பதற்கு நீ தயாராக இருக்கிறாயா? மனதை பதற வைத்து கொண்டு சிதற வைத்து கொண்டு இந்த பதிவினை கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் பலன் அளிக்காது என்பதை உன் அப்பா உத்தரவாக சொல்கின்றேன். அதனால் என் அப்பா மிக பெரிய விஷயத்தை செய்து கொடுக்க போகிறார்கள். என் தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக வந்திருக்கிறார். என் அப்பாவின் வாக்கை கேட்கப் போகின்றேன் என்று கவனமாக கேள் என் பிள்ளையே. சில விஷயமானது உன் வாழ்க்கையில் மிக பெரிய துயரத்தை உன் வாழ்வில் கடந்து கொண்டிருக்கிறாய். காரணம் என்னவென்றால், அப்பட்டமாக அனைவரும் நல்லவர்கள் என்று நம்பி அவர்கள் எல்லாம் பொய்களாக மாறி இருக்கும் தருணத்தில் கூட இவர்கள் நமக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்தும் கூட என்னுடைய பிள்ளை அவர்களுக்கு நல்லது செய்தது. ஆனால் அந்த நயவஞ்சகக்காரர்கள் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு அற்ப ஆசைப்பட்டு வாழ்க்கையில் மிக பெரிய பொக்கிஷத்தையும் வைரத்தையும் இழந்திருக்கிறார்கள் என் பிள்ளைகள். அதனால் என் தங்க பிள்ளையே, வைரத்தை இழந்து விட்டோம் என்று அவர்கள் வாழ்க்கையில் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு மிக பெரிய விஷயத்தை நான் அவர்களுக்கு செய்ய போகின்றேன். ஆனால் என் பிள்ளையை எப்படி காப்பாற்ற வேண்டும், எந்த விஷயத்தை நடத்தினால் என் பிள்ளை சந்தோஷப்படும் என்று ஒரு தந்தைக்கு தெரியாதா? ஏன் அதிகமாக ஒரு விஷயத்தை எண்ணி அழுது கொண்டிருக்கிறாய்? அழக்கூடாது என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, ஏமாற்றம் இருக்கிறது என்றால் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயமும் உனக்கு நடக்க இருக்கிறது. அந்த விஷயத்தில் தான் இன்று நீ முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறாய். பல கஷ்டங்களையும் பல அனுபவங்களையும் எப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், எந்த மனிதரை நம்ப வேண்டும், எந்த மனிதரை நம்பக்கூடாது என்று சில விஷயங்களை நீ கற்றுக்கொண்டாய். உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் விஷயம் கூட இப்போது உன்னிடம் கிடையாது. காரணம் என்னவென்றால், எப்பொழுது இந்த அப்பா அப்படியே அரவணைத்து கொண்டேனோ, உன்னுடைய உலகத்தில் எவரும் இல்லை என்று மனம் குமுறி அழுதாயோ, அந்த தருணத்தில் இந்த அப்பன் பெருமாள் உன்னை அப்படியே தாங்கிக் கொண்டேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தாங்கி பிடிக்கவும் தோள் கொடுத்து தட்டி தூக்கிவிடவும் இந்த அப்பா தைரியமாக இரு என்று உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதற்கென்ன காரணம் தெரியுமா? இந்த அப்பாவின் வாக்கை நீ கேட்கிறாய் என்றால் நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்திருக்கிறாய், நல்ல விஷயத்தை போதித்திருக்கிறாய். அதனால்தான் இன்று இந்த அப்பாவின் வாக்கு கேட்க முடிகிறது, கேட்க வைத்திருக்கின்றேன். உன்னை இப்படி கேட்க வைத்த என்னுடைய லீலைகளுக்கு நிச்சயமாக காரண காரியம் இருக்கும். என்ன தெரியுமா? என் பிள்ளை சில கடன் பிரச்சனையாலும் சில நோய் பிரச்சனையாலும் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இருக்கக்கூடிய பிரச்சனையில் சில உறவு பிரச்சனை என்பது உனக்கு அதிகமாக மனவேதனையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, மனவேதனை கொள்ளாதே. வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் இழந்தால்தான் புரியும் என்று உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுக்கு நான் புரிய வைப்பேன். இனி ஒரு மாத கால கட்டத்தில் நீதான் வேண்டும், நீயே எனக்கு நிலையானது, நிற்கதியாக நான் நின்று விட்டேன், என்னை எப்படியாவது என்னை காப்பாற்று என்று உன் கரங்களை பிடித்து நீ வேண்டாம் என்று சொல்லிய நபர் உன் காலடியில் விழ வைப்பேன். இந்த அப்பா உன் வாழ்வில் செய்து கொடுப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்களில் உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய காரியத்தில் உண்மையாக இருக்கிறாய், நேர்மையாக இருக்கிறாய். ஆனால் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று மிக பெரிய வருத்தமானது உன் ஆழ்மனதில் அதிகமாகவே இருக்கிறது. அதை பற்றி நீ கவலையே கொள்ளாதே. காரணம் என்ன தெரியுமா? நேர்மையாக இருப்பவர்களும் உண்மையாக இருப்பவர்களும் கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் கடைசியின் என் செல்ல பிள்ளை தான் ஜெயிக்கப் போகிறாய். உன்னை விட பல பேர் உன் இடத்தை பிடிக்க வேண்டும், உன் வாழ்க்கையை பறிக்க வேண்டும், உன் சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்று பல சூழ்ச்சிகளை செய்யலாம். இந்த சூழ்ச்சி முடிவில் அனைத்தையும் விரட்டி விரட்டி அடித்துவிட்டு இந்த அப்பா உனக்கு நிலையான வாழ்க்கையையும் நிரந்தர சந்தோஷத்தையும் நிலையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வைத்து நிலையானதை மட்டுமே கொடுக்க போகின்றேன். இந்த அப்பா உனக்கு வாக்கு அளித்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறப்போவதற்கான முதல் படியே இந்த பதிவு தான். ஏனென்றால் நீ பல மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். நம் வாழ்க்கை என்ன ஆகுமோ, நம்பியவர்கள் எல்லாம் நம்மை ஏமாற்றிவிட்டு கை கழுவி விட்டு தூக்கி எறிந்து விட்டார்களே, நம் வாழ்க்கையில் தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லையே. அன்னையாக தந்தையாக அனைவரையும் நினைத்து உறவுகளாய் நினைத்து அவர்களெல்லாம் சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு இந்த விஷயத்தை எல்லாம் மறந்து, நன்றிகளை மறந்து, செய்த விஷயத்தை எல்லாம் மறந்து சிலர் பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் ஆசைப்பட்டு நின்று விட்டார்களே, என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற மரண வழியில் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அந்த தருணமானது உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை முன்னேறும். உன்னை அப்பா இந்த பதிவை கேட்க வைத்திருக்கின்றேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் பல லீலைகள் தொடங்க போகின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடங்க போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் தொடங்க போகிறது. ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாகிவிட்டது. காரணம் இந்த பதிவினை கேட்டதால் மட்டும்தான். ஏனென்றால் இந்த பதிவினை உன்னை கேட்க வைத்திருக்கின்றேன் என்றால் வாழ்க்கையில் சாதிக்கப் போவது சர்வ நிச்சயம். அனைத்தையும் நீ இழந்து, அனைத்து கஷ்டத்தையும் நீ அடைந்து, ஒவ்வொரு தருணமும் துடித்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நான் தாங்கி பிடித்து தூக்கி விடுவேன். ஆனால் என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. மனதை கட்டுப்படுத்து. வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. நீ நினைத்ததை விட பல மடங்கு உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. பல பேர் இழிவாக பேசினார்கள் அல்லவா? உனது மனம் காயப்படும் என்று தெரிந்தும் கூட அப்பேற்பட்ட விஷயத்தை உனக்கு செய்தார்கள். இவையெல்லாம் உன்னுடைய மாற்றமும் மகிழ்ச்சியும் கூடிய விரைவில் வரப்போகிறது. அவர்கள் நிமிர்ந்து பார்த்து எப்பேற்பட்ட நபரை நாம் இழந்து விட்டோமே என்று தினந்தோறும் எண்ணி எண்ணி அவர்கள் வாழ்க்கை நரகமாக்க அவர்களே முடிவு செய்து கொள்வார்கள். நீ அழாதே என் பிள்ளையே.
உனக்கு எப்போதெல்லாம் கஷ்டங்களும் சங்கடங்களும் ஏற்படுகிறதோ அப்போதே என்னை தேடி என் ஆலயம் வா, எல்லாம் சரியாகும். அப்பா உனக்கு துணை இருப்பேன் செல்லமே, நிச்சயம் நல்லது நடத்தி கொடுப்பேன். இனி உன் வாழ்க்கையில் இருந்த இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கும். உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண நமக.